இங்கே எங்கேயோ போனாங்களே, சண்டோட போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லியாச்சு வா. இதை என்னன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் அங்கிட்டு போய் கொடுக்குறேன். பார்த்துக்கிட்டீங்களா? சாந்தா வளத்துக்கே தட்டுதுன்னா ஏன் வளத்துக்கு சொல்லவே வேண்டாம்.
சுண்டக்காய் செடி இதுதான் முத்தே.
சுண்டக்காய் செடியா?
ஆ நம்ம ஊர்ல கொண்டாங்களே அந்த தருண் அம்மாவுக்கு சுண்டக்காய் செடியை காமிச்சு கொடுத்தேன்.
ஆ, இதுதான் நினைக்கிறேன்.
ஆனா சுண்டக்காய் பக்கம் சுண்டக்காய் செடி தெரியுதா?
சுண்டக்காய் செடியா?
இந்த சுண்டக்காய் நம்ம துவையில அரைச்சோம் பார்த்தீங்களா, அதோட செடி இதுதான்.
ஆமா.
தருணம்மா தருணம்மாவுக்கு தான் காமிக்கணும்னு நினைச்சேன், வீடியோலயே காமிச்சிட்டேன்.
ம், ஆமா, அவங்க தான் இந்த சுண்டக்காய் செடியை காமிச்சுங்க. அதுவான்னு சொல்றேன்னாங்க. ஆனால் சுண்டக்காய் சுண்டக்காய் இல்லையே இதுல.
சுண்டக்காய் இன்னைக்கு இல்லை, ஆனால் காய்க்கும் போது நான் காமிச்சு கொடுக்குறேன். ஆனால் இதுதான் சுண்டக்காய் செடி கன்ஃபார்ம்னு நினைக்கிறேன்.
ம் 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 இப்போ
அதுதான் இங்க பாருங்க, வண்டி போகாது ஒழியுங்க, வண்டி தட்டிரும், பைப்பு உடஞ்சா மொத்தம் மாற்றி கொடுக்க வேண்டி வருங்கிறாரு. சொல்லி சொல்லி
வண்டி குறுக்க அந்த பைப் இருக்கு பார்த்தீங்களா, அதனால மேலே போகாது.
எப்படியாவது இப்படி நல்லா வெயில் அடிக்கையிலே போயிடலான்னு பார்த்தா
இல்லை, பாதை சரியாயிடுச்சு, காஞ்சிருச்சு.
ஆ வண்டி போயிடும் கொஞ்சம்.
ம், வண்டி போயிடும், அங்கிட்டு இங்கிட்டு சரிச்சு வச்சு போயிடும்.
வண்டி போக போக தான் ரோடு சரியாகும்.
ஆமாம், வண்டி சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ கிளம்பு நான் நினச்சேன்.
சுண்டக்காய் செடிங்க இது. கத்திரிக்காய் செடியா சுண்டக்காய் செடியா சந்தா?
கத்திரிக்காய் செடியெல்லாம் கிடையாது, சுண்டக்காய் செடி தானே.
முள்.
ஆமாவா என்னன்னு பார்த்துக்கோங்க நல்லா காமிங்க.
ஆமாம், சுண் சுண்டக்காய் செடியா கத்திரிக்காய் செடியா? கத்திரிக்காய் செடியும் இதே மாதிரி முள்ளு முள்ளாத்தான் இருக்கும்.
இல்லை கத்திரிக்காய் அந்த செடி கிடையாது, கத்திரிக்காய் செடி நம்ம வீட்டுக்கிட்ட இருக்குல்ல அது வேற. இதுதான் சுண்டக்காய் செடின்னு நான் நினைக்கிறேன். நடங்க.
ம் ம் சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. என்ன கச்சு ஜொச்சுன்னுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறமே, என்ன தெரியாம தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன யாவ எவ்வளோ சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புனேன். சே சங்கட்டமாக இருக்குதுங்க.
ம்,
இவ்வளோ குயிக்காக வேலை முடிச்சுட்டு கிளம்புனது நேரமாக போயிட்டு நேரமாக வந்துடலான்னு சந்தோஷமாக இருந்தேன். பைப்பால் குறுக்கால கட்டி ஏவி விட்டுருச்சு.
சரி விடு. அப்படி கிடையாது, நம்ம வாட்டுக்கு நம்ம பைப்பை அந்த பைப்பு ஏன் என் தலைக்கு இப்படி தட்டுச்சு. வண்டியை கொண்டுட்டு போயிட்டு தட்டிடும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டில் ஆம்பளை ஆள் யாருமே இல்லை. அப்போ என்ன செஞ்சால் டப்புக்குன்னு அது ஏற்கனவே அறத பழைய பைப்பு துப்புன்னு உடஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
உடஞ்சிச்சுன்னா வயர் அடக்க மாற்றி கொடுக்க வேண்டியிரும்.
அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டியதை நாங்கள் மேலே ஏற்று கட்டியிருப்போம்ல அப்படின்னு நாங்கள் சொன்னேன்.
கா சொல்லி வெறும் சொல்லிட்டு வந்திருக்காரு.
நான் சொல்லிட்டேன்.
இப்போ நானும் போய் சத்தம் போட்டு வந்திருக்கேன். நான் எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு
நான் இப்போ நீ சண்டைக்கு போன மாதிரி போயிட்டு வந்துருக்குறாங்க. நான் சொன்னேன், நான் அந்த மேலே ஏற்று கட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ஒரு மணி நேரத்துக்குள்ளே எனக்கு இப்போ கட்டித்தாங்க, நான் வண்டி எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு மணி நேரத்துக்குள்ளே எடுக்கட்டும். திராசு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
திராசு போகிற வழியில் வாங்கிக்க வந்து சீல் பண்ண கொடுத்துருக்கோம்லங்க, அதுக்கு வண்டியில் போகிற வழியில் வாங்கிக்கலாமானுக்குள்ள நிப்பாட்டிட்டு கடை ரோட்டு மேலே தானே இருக்குது, அங்கனக்குள்ள வாங்கிக்கலாமே.
நாம் எப்படி ஒரு நம்ம நாளைக்கு நேரத்தில் போகலான்னா விளக்கு வச்சிரும்.
விளக்கு
நாங்கள் இன்னைக்கு ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் போகலாமேன்னு இறங்கி கிளம்பி கிளம்பி இறங்கி இன்னைக்கு ரோடு நல்லா இருந்துச்சு, வண்டி போயிடும்.
இல்லை, ரோடெல்லாம் நல்லா ஆயிடுச்சுங்க. உண்மையிலே ரோடெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. வண்டி போயிடும், வண்டி போயிடும்.
சந்தோஷமாக இருந்துச்சு. கடவுளேன்னு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நம்ம ஊருக்கு போகணும். பதினஞ்சு நாளுக்கு மேலே இருக்குது. அது வரைக்கும் வெயில் அடிக்கட்டும்டான்னு வேண்டியிருக்கேன். பதினஞ்சு நாள் போனோம்னா கடவுள் புண்ணி முப்பது ரூபா பார்த்துருவேன்.
ஊருக்கு போற செலவுக்கு ஆகி போயிரும்.
முப்பது ரூபா கேரண்டியாக பதினஞ்சு நாளில் பார்த்துடலாம். கடவுள் புண்ணியத்தில்.
ஆனா வண்டியில வண்டியில இருக்க சரக்க கொண்டே இறக்கி வச்சுட்டு வந்ததுக்கு அதுக்கு ஒரு நேரம் காலம் வர மாட்டேங்குதே பச்சாய்.
ம் கடவுள் புண்ணியத்தில் போகணும்.
ம் ம்
எப்போ தான் போக போகிறோன்னு தெரியலை.
காலையில கிளம்பிடும், அவங்க வந்துருவாங்க. மத்தியானம் சாப்பிட வருவாங்களாம், மத்தியானம் சாப்பிட வந்துருவாங்களாம்மா.
காலையில் கிளம்பிடுவா. ஆ
அப்போ அவங்க மாத்திரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கிளம்பணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு மணி நேரத்துலன்னு சொன்னாங்க. அவங்க வேலை வெட்டிக்கு போனவங்க சாப்பிட வரும்போது தான் வரோம்னு என்கிட்ட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை நான் சொல்றேன், இங்கேருந்து மல்லு நான் போய் சொல்லிட்டு வர்றேன்ட்டு இங்கேருந்து மல்லு கட்டிக்கிட்டு ஓடுனாங்க.
இவர் போய் கொஞ்சம் சவுண்டாக பேசினா தானே சொல்லுவாங்க. நம்ம போயிட்டு சே தாத்தே இந்த பைப்பு மாற்றி தர்றீங்களான்னு பாதையில் கட்டி விட்டது அவங்க தப்பு. ஒன்று கட்டினதை கட்டினாங்களோ, ஹைட்டு கட்டினா தானே வண்டி வாத்தச போகும். இவ்வளோ நாள் வண்டி போகல, நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வண்டி போகும்போது அவங்க ஹைட்டாக கட்டி விட்டா தான் போகிறவங்களுக்கு இடங்கால் இல்லாமல் இருக்கும். என்னங்க? சரி என்னமோ போங்க. என்னன்னா
அழுவாத அழுவாத பாவம் அழுவுது பிள்ளை, தொடச்சுக்கம்மா தொடச்சிக்க.
ஒரு கடு கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாரு.
கடுப்பு நான் என்னத்தை கடுப்பேத்திக்கிட்டு இருக்கிறேன். சரி இப்போ போ.
ஆ எப்படி இப்போ இது தம்பி வீட்டு ஃபோனா?
ஆமா,
ஆ தம்பி வீட்டு ஃபோனு போல. அது என்னக்கா தம்பி வீட்டு ஃபோனு தம்பி வீட்டு ஃபோனுன்னு கேட்குறீங்க? உண்மையிலே இது கூட அப்புறம் சொல்ல.
அதாவது தம்பி வீட்டு சேனல்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால அது தம்பி வீட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றது வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆ ஆ ஆமாம்.
அப்ப அதையே வச்சு கிண்டல் பண்ணுவேன் பிரகதீஸ்வரன் நிறையா தம்பி போகணும் தம்பிட்டு போகணும் தானே சொல்றீங்க, என்கிட்ட கொடுங்க அப்ப அந்த போனை அப்படின்னு சொல்லி கேட்பேன்.
அப்புறம் தம்பிகளை கால் ஆட்டாம பேச சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா சொல்லியிருந்தீங்க.
நாங்கள் சொல்கிறோங்க சின்ன பிள்ளை
அது அவங்களுடைய கண்டிப்பா சொல்றோம், அவங்களுக்கு தெரியல, அதனாலதான். ஏன்னா அந்த வீடியோவை கட் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம
இருந்தாலும் முத்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதுக்கு நான் சொன்னோம்னா முத்து என்ன சொல்லுவாங்கன்னா, அடி அது சின்ன பிள்ளைங்கடி ஃப்ரீயாக ஆட்டிட்டு இருந்துட்டு போட்டு முடி விடுறி, அதெல்லாம் காலப்போக்கில் மாறிடுவாங்கடி அப்படின்னு சொல்லிடுவாரு. சரி எப்படி ரொம்ப நேரம் அப்படி உட்காந்து பேசுறது கிடையாதுல்ல பிள்ளைங்க, சேர்லேயே தான் உட்காந்துருப்பாங்க.
ஆமா
இல்லை சோபாவில் உட்காந்தா டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்ல, தமிழ்நாட்டுடைய பண்பாடுகள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ஒரு
ஆனாலும் இங்கே ஒரு இங்க உள்ள நடைமுறைப்படி கேரளாவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கால் மேல காலை போட்டு தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடும்போது அட்டனை கால் போட்டு சாப்பிட்டு சாப்பிட்றாங்க. அது வந்து நிதினுக்கு
இங்க உள்ள பசங்களோட பழகி இந்த ஒரு கல்ச்சர்ல இருந்தனால அது பெரிய அவங்களுக்கு ஒரு தப்புன்றது தெரியல. அது த- அது கொலை குத்தம் கிடையாது, இருந்தாலும் அது ஒரு ச- தமிழ்நாட்டுல ஒரு பண்பாடு இல்லை, காலை கீழே போட்டு நான் பேசும்போது கால் ஆட்டி பேசக்கூடாது, கால் மேல காலை போட்டு பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. என்னமோ சொல்லி கொடுப்பாங்க.
இவங்களுக்குமே தூங்கையிலையும் காலாட்டுற பழக்கம் இருக்கு, இப்பவும் இருக்கு.
இருக்கு, இப்பவும் இருக்கு.
நான் காலில் சடேர் சடேர்னு அடிப்பேன்.
கால் அப்படி ஆட்டிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆஹ் தூ தூ நல்ல தூக்கத்துல இருப்பாரு.
அதே மாதிரிதான் நிதின்னு தூங்கும்போது கால் ஆட்டிக்கிட்டே தான் தூங்குவான்.
இந்த கால் இப்படியே ஆடிக்கிட்டு இருக்கும். சப்புன்னு அடிப்பேன், அப்புறம் அப்புறம் நிறுத்துவார். கொஞ்ச நேரத்துல மறுபடியும் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கும். இவருக்கு அந்த பழக்கத்துல இருந்து இவரை கொண்டு வந்ததே பெரிய விஷயம். ஏன்னா இவர் தமிழ்நாட்டுல தான் பிறந்தாரு, வளர்ந்தாரு, எல்லாமே அங்கேதான் இருந்தாரு.
ம் ஏப்பா தூங்கும் போது கால் ஆட்டுறதுக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. நான் கால் மேல காலை போடக்கூடாது அப்படின்றதான் சொல்லுவாரு.
உட்காந்து பேசும்போது இல்ல உட்காந்து பேசும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் காலாட்டிக்கிட்டு தான் நின்னாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் காலப்போக்கில் அது மாறுச்சு. சொல்லி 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 மாத்திக்கிட்டாரு. தூங்கும் போது காலாட்டுற பழக்கம் இருக்குது இப்பவுமே. எதுலையாவது உட்கா ஒரு எங்கேயாவது உட்கா
மனுஷன் தூங்கும் போது எந்திரிச்சு உட்காந்து காலை ஆட்டுறாரா இல்லையான்னு பாக்குறதே உன் வேலையா?
நான் எந்திரிக்கிற டைம் அதை ஆடிக்கிட்டு இருக்கும். தூங்குறாரா இல்லை முழிச்சிருக்காரான்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அதை சொல்றேன். என்ன சிரிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, சொல்லு சொல்லு சொல்லு. ம்.
அதை சொல்றேன். அது அந்த பழக்கம் இருந்திருக்கு. இருந்தாலும் அது ஒரு நல்ல பழக்கம் தான். அந்த காலை ஆட்டாம வச்சுக்கங்கன்னு சொல்றது வந்து நல்ல பழக்கம் தான்.
ஆமா, அது நல்ல பழக்கம் தான். அதாவது ஒருத்தவங்க வந்து ஒண்ணு ஒரு கேள்வி கேட்கும்போது காலாட்டிக்கிட்டு பதில் சொல்லும்போது அது வந்து பாக்குறவங்க வந்து என்ன இப்படி ரொம்ப ஒரு மட்டு மரியாதைலாம் பேசுறான்றதான் நினைப்பாங்க. அதெல்லாம் நான் எனக்கும் இருக்கு. அது நம்ம சொல்லியிருந்திருக்கணும். நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம இதை டப்புன்னு சொல்லிட்டோம்னா என்ன என்ன ஃப்ரீயாவே பேச வர மாட்டேங்கிறேன்னு அவன் பேசுறதே பெரிய அதிசயம். அவன் ஃப்ரீயா பேச வர மாட்டேங்கன்னு எந்திரிச்சு போயிட்டான்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அவன் முதல்ல பேட்டியை முடிச்சுக்கிட்டு நம்ம சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஒருத்தவர்கிட்ட பேசும்போது இந்த மாதிரி காலாட்டிக்கிட்டே பேசக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். நான்
நாங்க ரெண்டு பேருமே சொல்லி அதை மாத்த ட்ரை பண்றோம். ஓகேங்களா? நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா பிரகதி அப்படி உட்காந்துருக்க மாட்டான், காலால ஆட்டிருக்கலாம் மாட்டான்.
வேற ஒன்றும் சொல் ஆ
அவன் பாட்டுக்கு தான் உட்காந்து அவன் பேசுனதே பெரிய அவனே. அந்த மைக் இருக்க போய் ரெண்டு பேர் பேச்சுமே கொஞ்சம் சவுண்டா கேட்டுச்சு. மைக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தமா கேட்டிருக்கிறாரு. ஆனா பிரகதி நிதின் சவுண்ட் கூட கேட்டிருப்பேன் என்ன?
கேட்டிருக்காது. நிதின் கொஞ்சம் நல்லா பேசுறாரு. பிரகதி ம் அவனுக்கு என்னை பார்த்தோன்னே பொஞ்சிரிப்பு.
ஆ நேற்று நிதினை கேட்ட உடனே இந்த மாதிரி என்ன புதுசாக ஒரு ட்ரை பண்ணுமா இன்டர்வியூ மாதிரி, நான் ஏதாச்சும் கேள்வி கேட்குறேன் அதுக்கு நீ பதில் சொல்லுங்க. ஓகே அப்படின்ட்டு அடுத்த செகண்டே நிதின் ஓகேன்னுட்டான்.
ஏன்னா நான் எப்படி மத்தியானத்துக்கு மேலே ஊருக்கு போயிடுவோம், சரி எடுத்துட்டு போயிடுவோம்னு நினச்சிருக்காப்புல.
ம்
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாம் நம்ம தம்பி நான் கொஞ்சம் ஒரு பத்து நாளில் ஓணத்துக்கு வந்தாலும் வருவாப்புல. வந்தாங்கன்னா அப்போ நம்ம வச்சு வீடியோ எடுத்துக்குவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கேட்பேன்.
ஓகேங்களா?
நானும் நான் சொல்லியிருந்தேன்.
ஆ
ஆனா அவனும் அதுக்கும் ஓகே சொல்லிட்டு போயிட்டான். நான் என்ன சொன்னேன்னா, உன் ரூமுக்கு சுத்தி காமி, இதுதான் நாங்கள் தங்கியிருக்க ரூமு, இதுதான் நாங்கள் தங்கியிருக்க ரூம்ல நாங்கள் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி இந்த ஏரியால தான் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நீங்கள் வாஷிங் வாஷ் மிஷின் பண்ணுறது, துணி காய போடுற இடம், இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு வீடியோ மாதிரி எடுத்து எனக்கு அனுப்பி விட்றான், நான் சொல்கிறேன்ட்டு ஓகேன்னு வேற சொல்லிட்டான். அதுதான் ஒரு பெரிய ஆச்சரியமே.
ஆமாம்.
ஓகேப்பா நான் எடுத்து அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கிறான். பாப்பா எடுத்து அனுப்புனா சேர்த்து விடுவோம்.
அதாவது வாஷிங் மிஷின் அண்ணாக்கு ஆள் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சேச்சி வீட்டில்.
இல்லை அவங்க கல்யாணத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்களாமே.
இல்லை, சேச்சி வீட்டில் டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குதே.
ம்
அவர்கிட்ட நமக்கு ஒரு வாஷிங் மிஷின் அந்த பக்கம் புதுசாக வா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம். அந்த வாஷிங் மிஷின் வந்து துவைக்கிறது சூப்பராக துவைக்கும்.
ம்
அழுக்கிறதுல தான் என்னமோ வயரை என்னமோ அந்து போச்சுன்னு சொல்லி நம்ம மாற்றினோம். அதுக்கு எவ்வளோ ஆகுது என்னன்னு தெரியல. பார்த்தாலே காசு அதிகம் கேட்பாளான்னு தெரியல.
அதெல்லாம் வேண்டாம். நம்ம இது ஒரு ரெண்டு ரிப்பேராக போச்சுன்னா ரெண்டையும் கொண்டு போய் போட்டுட்டு நம்ம வேற ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒன்று வாங்கிக்குவோம்.
போச்சு போச்சு. என்னங்க அப்படி நம்ம கிளம்பி இப்படி நிற்க வச்சு பிடிச்ச கடவுள், என்னங்க இது?
ஏன்னா ஆமாம்,
இது என்னங்க பெரிய துன்பமாக இருக்குது.
என்னம்மா இத்தனை நாள் இருந்துட்டீங்க, என்னமோ இன்னைக்கு காலைல துணி தண்ணி கட்டிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
இன்னைக்கு இன்ன இன்னைக்கு அப்படி பேசாதீங்க. இல்லை
இல்ல இத்தனை நாள் இருந்தீங்களே உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, இப்ப இத்தனை இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தேவைக்கு நீங்க நிற்கும் போது சுடுதண்ணி ஊத்திக்கிட்டு நிக்கிறீங்களேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொல்லுவாங்க, நான் சொல்லல.
அப்படி இல்லாட்டி தாங்க. இன்னைக்கு இன்னைக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மணிக்கு போனாலும் கடவுள் புண்ணியத்தில் நமக்கு சம்பளம் கிடைச்சிரும். அளந்துருப்பாரு எங்கிட்டாவது.
ஏ அதுக்குள்ள அவங்க சாப்பிடக்கப்புறம் வந்துட்டாங்களாக்கா, அதுக்குள்ள மாத்திட்டாங்களாக்கா, அதுக்கப்புறம் கூட போவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ கொண்டு போய் தெ திரையிறது கூட பின்ன தெரிஞ்சுக்கலான்னு தூர போட்டுருவேன். இறக்கி இறக்கி போட்டுட்டு டக்குன்னு ஓடிடுவோம்.
இறக்கி போட்டுட்டு வியாபாரம் எடுத்துட்டு போயிடுவோம்.
ஏன்னா இதை ஏற்றிக்கிட்டே போக முடியாது. இதை ஏற்றிக்கிட்டே போனோம்னா சரக்கு வச்ச முடியாது.
இதுக்கு மேல சரக்கு வைக்க முடியாது,
இதுக்குள்ளே இருக்கிறது அதிகமாக கிடையாது. கார்போர்டு இதுதான் கிடக்குதே.
கம்மியாக தான் கிடக்குது. ஆனால் அள்ளி அள்ளி போட்டிருக்கோம், அதனால பார்க்க உங்களுக்கு அப்படி தெரியுது.
ஆனால் அள்ளி நிறைய இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே போய் நம்ம பார்க்குற வியாபாரத்தை அடுக்கி கட்டி வந்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை இறக்கி போட்டு போயிடலான்னு முடிவு பண்ணி எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சு கிளம்புனேங்க. எனக்கு அதாங்க பெரிய சங்கட்டமாக இருக்குது. ச்சே, நாளைக்கு ஒருவேளை இன்னைக்கு போய்த்துட்டு கடவுளேன்னு மழை வர விடக்கூடாதுன்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க. ஏன்னா தரை உணங்கிருச்சு, இப்படியே நமக்கு உணங்கியே இருந்துச்சுன்னா நம்ம போய்கிட்டே இருக்கலாம்.
இல்ல போயிடலாம். இன்னும் அவ்வளவுதான், மழை விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். மழை கேரளாவை விட்டு போயிருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ரெண்டு ஒரு மழை பேஞ்சிச்சோ ஒரு மழை பேஞ்சிச்சோ நம்ம ரோடு சோலி முடிஞ்சுச்சு.
ஏன்னா இந்த வருஷம் அதிகமான மழை. ம் இல்ல மழை அப்படி தூர வைக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி டபக்குன்னு எடுத்துட்டு போயிட்டு அங்கிட்டு வெளியிலயாச்சும் நிப்பாட்டி வச்சுக்கணும்.
அதனால எங்கே நிப்பாட்டுறதுன்னு தானே தெரியல. சேச்சி வீட்டில் நிப்பாட்டலான்னு பார்த்தா சேச்சி வீட்டு மக எல்லாரும் வர்றனால டக்குன்னு அன்டைமில் வந்து கூப்பிட்டு அதை மாற்றுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை.
மக வந்து அடிக்கடி வருவாங்க.
நம்ம அப்போதைக்கு மாற்றி எங்கே வைக்கிறதுன்னு யோசிக்க வேண்டியது இருக்குது. வைக்க இடம் இல்லை. கீழே நம்ம குவார்டர்ஸில் கொண்டு போய் வைக்கலான்னா அங்கே ஏற்கனவே ரெண்டு வண்டி மூணு வண்டி இருக்குது.
மூணு வண்டி நிக்குது.
அந்த கடைக்காரர் இருக்க ரெண்டு வண்டி, இந்த வாடகைக்கு இருக்கிறவங்க ஒருத்தவங்க குட்ஸு, மூணு வண்டி நிற்கிது.
பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு வண்டி, அப்புறம் பைக்கு நிறைய நிக்குது.
அதனால வைக்க இடம் இல்லாமல் போச்சு. சரி நம்ம இந்த ரோட் சைடில் யாராவது ஒரு வீட்டில் வைக்கலான்னா கேட்டேன், வாயை திறந்து கேட்டேன், இங்கே நிறுத்திக்கலான்னு. இங்கே கார் நிறுத்தவே இடம் பத்தலை, எங்கே சாந்தா நிறுத்துவீங்க, நீங்கள் நிறுத்துறதுல பிரச்சனை இல்லை, வேணும்னா ரோட்டில் நிறுத்துங்கிறாங்க.
இடம் பத்தலை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க.
ரோட்டில் நிறுத்தி எவனாவது பேட்டரியை கழட்டி போட்டால் போனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
<laughs>
ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு டைம் ஆயிருக்கு.
நடந்திருக்கு. எங்க பேட்டரிலாம் காணாம போயிருக்கு.
பிரேக் எடுக்கிறதுக்காக வண்டியை கொண்டாங்க நான் பிடிச்சிக்கிறேன் கை வலிக்க.
பிரேக்குனா எஃப்சி, அந்த மாதிரி எஃப்சி எடுக்கிறதுக்காக நம்ம வண்டி எல்லாமே ரிப்பேர் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு வா பெயிண்டிங்லாம் அடிச்சு முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் பிரேக் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் என்ன சொன்ன வண்டியெல்லாம் நிப்பாட்டி வச்சுட்டு போயிட்டோமா.
ஆ ம் ம்
மறுநாள் காலையில் பிரேக் எடுக்கிறதுக்காக போய் பார்த்தோம், சாவியை போட்டு ட்ரிப்பு ட்ரிப்புங்கிறேன், ஸ்டார்ட் ஆகவே இல்லை. என்ன ஸ்டார்ட் ஆகலன்னு கீழே குனிஞ்சு பார்க்குற பேட்டரியை காணும். பேட்டரியை கழட்டிட்டு போயிட்டாங்க யாரோ.
அதுக்கப்புறம் போய் புது பேட்டரி வாங்கிட்டு வந்தோம்.
புது பேட்டரி வாங்கி வந்து போட்டு எடுத்துகிட்டு போய் தான் எஃப்சி எடுத்துகிட்டு வந்தோம். அந்த மாதிரி ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா பேட்டரிக்கே செலவாகி போச்சு. அந்த மாதிரி எதுவும் ரோட்டில் நிப்பாட்டிட்டு போனால் யாரும் தூக்கிட்டு போய் லாக்கெல்லாம் இருக்கு. இப்போ திருடுறவங்களுக்கு லாக்கெல்லாமாங்க வேணும்.
லாக்கு போட்டு லாக்கு போட்டு வச்சுதே அந்த பேட்டரியை தூக்கிட்டு போனது.
பேட்டரி காணாமல் போச்சு, அதான் சொல்கிறேன்.
அதனால தான் நாங்கள் இப்போ அந்த அந்த அனுபவத்துக்கே இல்லை. இங்கன்னா நம்ம வாயில்லாத ஜீவன்கள் இருக்குது, ஒரு குண்டூசியை கூட எடுத்துகிட்டு போயிட முடியாது.
இங்கே இருக்கு, அங்கே என்ட்ரு ஆகும்போதே இங்கேருந்து பத்து பாஞ்சுக்கிட்டு போயிடும் இங்கேருந்து.
ஆ ஆ ஆறு நிற்கிது, ஆறு ஏழு நிற்கிதா பாரு.
அதனால பயப்படுவாங்க யாராக இருந்தாலும் வர்றதுக்கு.
இந்த பேர் குட்டி வேற போட்டுருச்சுங்க, அந்த குட்டியும் வேற சொல்லலை, நாலு குட்டியா மூணு குட்டியான்னு தெரியல, எங்கே போட்டிருக்குன்னு தெரியல.
எங்கே போட்டிருக்குன்னு தெரியல,
மூத்த பெண்பட்டி குட்டி போட்டுருச்சு.
இந்த ஏரியாக்குள்ளே காணோம். ஆனால் மூத்த இருந்துக்கு இருக்கிறதுலே வயசானதுதான் குட்டி போட்டிருக்கு இப்போதைக்கு நினைக்கிறேன்.
அது வரிசையாக குட்டி போட்டுக்கிட்டு இருக்குதுமா. இன்னி மக்கள் எல்லாம் குட்டி போட்டுருங்க. அம்புட்டும் இருக்குது. வந்துச்சுன்னா காக்கில காக்கில இறச்சியை மொத்தமாக கடிச்சிருவாங்க. அதனால பயத்தில் அவ்வளோ சீக்கிரம் களவாணி வந்துக்கிட மாட்டேன் நம்ம வீட்டுக்கு. சரிங்களா? சரி ஓகே. நம்ம இப்போ வியாபாரத்துக்கு அதவா மத்தியானத்துக்கு மேலே போனோம்னா கண்டி கண்டிப்பாக நம்ம வியாபார வீடியோ கேட்டேன்.
போனால் கண்டிப்பாக எடுத்து விட்ருவோம், கண்டிப்பாக எடுத்து விட்ருவோம். ஆனால் வியாபாரத்துக்கு போனால் வியாபாரத்துக்கு வியாபார கோலத்திலே பாட்டுத்தேன் கூத்துத்தேன் பேச்சுத்தேன் ஒரே எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்காம்மா.
எனக்கு அது எனக்கு அது
அந்த மாதிரி ஓயாவ பாட்டு எடுக்க சொல்லி ஏதாச்சும் ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டை எடுத்து விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டே கொடுத்துட்டு இருப்போம்.
எனக்கு வந்து வியாபார வீடியோ போனாலே அது தனி சந்தோஷம் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் எனக்கு அது வந்து. நம்ம தலை சீவி இருக்குமா, பவுடர் வச்சுருக்கோமா, வேர்த்திருக்கோமா, அதெல்லாம் தேவை கிடையாது. வியாபாரம் பார்க்குறோமா அதே மெயின்.
அப்புறம் ஒருத்தவங்க கே கேட்டிருந்தாங்க, அதை நான் சொல்லிடுறேன். வீட்டுல நீங்கள் வந்து வீட்டை பாத்ரூம் எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க, டெய்லி பண்ணிடுவீங்களா அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி சாந்தா தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா நான் காலையில் எந்திரிச்சு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமே போக வேண்டியிருக்குமே, குளிக்க வேண்டியிருக்கும்ன்றதுக்காக சாந்தா தான் எப்போவுமே பண்ணிடுவாங்க. அந்த டைல்ஸாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் பண்ணிடுவாங்க. வீட்டை க்ளீன் பண்ணுறது வந்து நிதின் இருக்கும்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணிடுவோம். ஏன்னா அவனுக்கு டஸ்ட் பயங்கரமாக அவனுக்கு அலர்ஜி. ஒரு ஆள் கூட்டினாலும் ஒரு ஆள் தொடச்சிக்கிட்டு வந்துடுவோம், அந்த மாதிரி செஞ்சுருவோம். இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப் தான். நிதின் இங்கே பெங்களூர் போனதுக்கு அப்புறம் வந்து வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப்பாக தான் நாங்கள் மாற்றிருக்கிறோம். ஏன்னா அதிகமான தூசி இல்லை, தும்முறதுக்கு யாரும் இல்லை. அதனால டெய்லி ஒன்றரை நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேண்டாமேன்னு மூணு நாளைக்கு ஒருக்க அந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப்பாக நாங்கள் வீட்டை தொடச்சிருவோம். ஓகேவா? அதனால எந்த இதுவும் இல்லை. அதை கேட்டிருந்தாங்க, ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் நீங்கள் சொல்லலை அப்படின்ட்டு இருந்தாங்க, அதனால சொல்லிட்டோம்.
அதுக்கு அதுக்கு அண்ணன் உதவுவாங்களா இல்லை அண்ணன் தான் அந்த வேலையை பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அண்ணன் இடையில அந்த வீடு துடைக்கும் போது ஒற்றையில அடிக்கும்போது அண்ணன் கூடிடுவார், கண்டிப்பாக கூட மாட்டாருலாம் சொல்ல மாட்டேன். ஒற்றை அடிக்கும்போது மேலே அந்த ஸ்லாப்புக்கு மேலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒற்றை இவர் தான் அடிப்பார். அதனால கண்டிப்பாக இவர் வேணும். இவரும் தும்மல் பிடிச்ச கே கிராக்கி தான்.
<laughs> அதனால என்ன செய்வாங்கன்னா அந்த துடைக்கிறது அந்த மாதிரி வரும்போது மாஸ்க் கிஸ்குமா கட்டிட்டு நான் மேலே ஏறி ஒற்றை கட்டெல்லாம் அடிச்சு இது பண்ணிட்டு போயிடுவேன்.
ஒற்றை அடிச்ச அன்னைக்கெல்லாம் தும்மு தும்முன்னு தும்மிக்கிட்டு இருப்பாங்க. ஒற்றை அடிச்சு விடும்போதே நான் கீழே கூட்டிடுவேன், அதுக்கப்புறம் துடைக்க ஆரம்பிச்சிருவேன்.
கீழே கூட்டிடுவாங்க, தொடச்சிருவாங்க. அதான்
அந்த வேலை முடிஞ்சிடும். பாத்ரூம் டைல் சில நாளைக்கு என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப ஹைட்டுக்கு மேலே இருக்கிறது என்னால் தேய்ச்சி கழுக முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன், முத்து இன்னைக்கு நீங்கள் டைலை மட்டும் தேய்ச்சி கழுவுங்க, கீழே ஃபுல்லாக நான் தேய்ச்சி கழுகிடுவேன்றேன். அப்போ அவர் என்ன சொல்லுவார், இல்லை தங்கம் நானே இன்னைக்கு தேய்ச்சி கழுகிடுறேன் நீ விட்டுருன்ட்டு இவர் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த டைலோட இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சில நாளைக்கெல்லாம் தேய்ச்சி கழுகிடுவார்.
மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் மேக்சிமம் அவங்க தான் பண்ணுவாங்க. இடையில ஒன்றரை நாள் ரெண்டு நாள் நான் சரி பண்ண முடியாதப்ப சரி நான் முன்னாடி குளிக்க போயிட்டேன்னா சரி நானே க்ளீன் பண்ணிடுறேன், நீ வந்துட்டு குளிச்சுட்டு மட்டும் வந்துடு அப்படின்ற மாதிரி சரி மாற்றி மாற்றி இடையில இடையில பண்ணிக்குவோம். அதனால ஒன்றும் இல்லை,
செஞ்சுருவோம். சிங்குமே ஒரே ஒரு சிங்கு தானே நம்மக்கிட்ட இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் இருக்கவங்கெல்லாம் ரெண்டு மூணு ஒரு ரெண்டு இடத்துலலாம் சிங்கு வச்சுருப்பாங்க. பா மூணு பா பாத்ரூம் இதெல்லாம் இருக்கிறவங்க அந்த மூணு பாத்ரூமே தேய்ச்சி கழுகுறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு தான்.
ரொம்ப ரிஸ்க்கு பயங்கரமா.
ஆனால் செய்கிற லேடிஸும் நிறையா பேர் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது நான் யோசிப்பேன், நமக்கு ரெண்டு ரூமு ஒரு சிங்கு ஒரு பாத்ரூமு தானே இருக்குன்னு. இப்போ மூணு பாத்ரூமு மூணு இதெல்லாம் இருக்கிறவங்கள நினச்சி நான் நமக்கு இந்த வீலை ஈஸியாக தெரிஞ்சிடும். அந்த மாதிரி வேலை செய்ய முடியாதவங்க ஒன்றே ஒரு விஷயம் யோசிச்சா போதும், நம்ம வீடு சிறுசாக தானே இருக்குது, இதை விட பெரிய வீட்டை வேலை பார்க்குற லேடிஸுகளை மாதிரி நம்ம ஏன் பார்க்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய வேலை சிறுசாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே ஓகே, கேட்டவங்களுக்காக சொல்லியாச்சு.
அதே மாதிரி கேட்டவங்களுக்காக சொல்லியாச்சு.
ம்.
அதே மாதிரி எல்லா வீட்டு கணவர்மார்களும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்க மனைவிமார்களுக்கு அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சால் அவங்க ரொம்ப நாளைக்கு ஹெல்த்தியாக அவங்க கூட இருப்போம், அவ்வளோதான். அதுக்காக உங்களுக்கு முடிஞ்சால் விருப்பம் இருந்தால் நீங்கள் ச உதவி பண்ணுங்க, தப்பு கிடையாதுன்னு எங்களோட ஆ
அதாவது விருப்பம் இருந்தால்லாம் கிடையாது, அது தப்பு கிடையாது. என்னங்க, நம்ம வெளியில போய் வேலை பார்க்குறோம், அவங்க வீட்டிலேயே வருஷம் முழுசும் வேலை பார்க்குறாங்க. நம்ம வெளியில உள்ள வேலைக்கு அவங்கள வந்து உதவி பண்ண உதவி பாங்க செய்யுங்க அப்படின்னு நம்ம சொன்னா நம்ம ரொம்ப தூரம் இருக்கனால வெளியில உதவி பண்ண முடியாது. சில பேர் அப்படியே அவங்க வேலையும் பார்த்துக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்றாங்க. அந்த கஷ்டமான சூழ்நிலையில நம்ம ஒரு சின்ன சின்ன வேலைகளை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது சரி நம்ம புருஷன் நமக்கு பெரிய சப்போர்ட்டிவா இருக்காருன்னு நினச்சிக்கோ. நம்ம பார்க்குறது சின்ன வேலையா இருக்கும், அவங்க வெளியில சொல்றது எங்களுக்கு புருஷன் எங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவா இருக்காரு அவங்க வெளியில சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக அந்த ஒரு சந்தோஷத்தை மனைவிக்கு கொடுக்கலாம், அது எந்த தப்புமே கிடையவே கிடையாது. ஓகேவா?
ம் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.